அவதார் அஸ்ட்ரோ டிவி, சிறந்த வாழ்க்கையை பெறுவதற்கான பாதை.
உலகெங்கிலும் உள்ள அவதார் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்று ஒரு தகவலின்படி, ஒருத்தர் வாகனம் வாங்கும் பொழுது, ஒரு கார், பைக் இந்த மாதிரி வாகனம் வாங்கும் பொழுது அவங்கவுங்க ராசிக்கு எந்த மாதிரியான நிறத்தில் வாங்கினா நமக்கு அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ உலகத்தில் எல்லாரும் கேட்குறாங்க. அதுக்கான விஷயத்தை நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். இப்போ மேச ராசியில் பிறந்தவங்க அவங்க ஒரு கோல்டன் எல்லோயிஸ் கலர் வந்து அவங்க செலெக்ஷன் பண்ணி வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ரிஷப ராசியில் ஒருத்தர் பிறந்திருந்தாங்க அப்படின்னா கிரே கலர் வாங்கலாம். கரு கருப்பு கருநீல கலரில் வாங்கலாம். நீங்கள் ச சில்வர் கிரே இந்த மாதிரியான கலரையும் வந்து ரிஷப ராசியில் பிறந்தவங்க வாங்கலாம். மிதுன ராசியில் பிறந்தவங்க அப்படி எடுத்துட்டிங்கன்னா ஒரு டார்க் ஒரு கரும்பச்சை நிறம், கரும்பச்சை நிறம் அப்படிங்கிறது அது வாங்கலாம். லைட் க்ரீன் கலரில் கூட வாகனங்கள் வருது. அந்த மாதிரியான வாகனத்தையும் அவங்க வாங்கலாம் அப்படின்னு இருக்குது. ஆனால் கரும்பச்சை நிறம் அப்படிங்கிறது இவங்களுக்கு மிக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். கடகராசி நேயர்கள் அவங்க வாங்கும் பொழுது இவங்க இவங்களும் வந்து கோல்டன் எல்லோ கலர் வாங்கலாம். அதே நேரம் வந்து ஒயிட் கலர் கார் இவங்க வாங்கலாம். அதுமாதிரி சில் சில்வர் ஒயிட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த க நிற கார்களும் இவங்க வந்து வாங்கலாம். அதே இதே டூ வீலருக்கும் இதை நான் சொல்லிட்டு வர்றது வந்து பொருந்தும். அப்போது சிம்மராசி நேயர்கள் அப்படி எடுத்துக்கும் பொழுது சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம ராசியில் பிறந்தவங்க இவங்களும் வந்து ஒரு ஒரு கோல்டன் கலரு, கோல்டன் சார்ந்த எல்லோயிஸ் கலரு இந்த மாதிரியான நிறங்களை வந்து இவங்க இவங்க தேர்ந்தெடுத்துட்டு இவங்க நல்லா இருக்க முடியும். அதே நேரம் ரெட்டு, ரெட்டிஸ் ஆரஞ்சு, சிகப்பு நிறம், ஒரு ஆரஞ்சு கலந்த சிகப்பு நிறம் அவங்க காரில் ஒரு ஸ்டிக்கர் ஆகும். இந்த மாதிரி கூட அவங்க வந்து பயன்படுத்திக்கலாம். இவங்களுக்கு வந்து ரெட்டிஸ் கலர் கார் வந்து சிறப்பு ச நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்கடுத்து கன்னி ராசியில் பிறந்தவங்க, கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எடுத்துக்கும் பொழுது இவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப பச்சை நிறம், இளம் பச்சை நிறம் அப்படின்னு சொல்லி கலர் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே நேரம் இவங்களுக்கு இவங்களுக்கு white colour, silver grey colour, silver white இது இவங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் துலா ராசியில் பிறந்தவங்க, துலா ராசி இருக்கிறவங்க வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கானது பச்சை நிறம், அதே சில்வர் சில்வர் க்ரீன் கலரை வந்து இவங்க எடுக்கலாம். டா வந்து டார்க், ரொம்ப டார்க் பச்சையில் இவங்க வந்து போயிடக்கூடாது. கொஞ்சம் பச்சை, நேரடியான பச்சை வண்ணம் கலந்த இந்த ஸ்ட்ரைப்ஸ் இருக்கிற மாதிரியோ ஸ்டிக்கர்ஸ் இருக்கிற மாதிரியோ இவங்க அதிகமாக வந்து இவங்க அதில் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல சிறந்த ஒரு அமைப்பை வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் உங்களுக்கு. அதே நேரம் வெள்ளை நிறத்தில் பச்சை கலர் வாகனத்தில் வெள்ளை நிறத்தில் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு சில வண்ணங்களை நீங்கள் வந்து அதில் கொண்டு வந்தீங்கன்னா, நீங்களே ஸ்டிக்கர்ஸ் இந்த மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா அது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உங்களுக்கு தரும். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் அவங்க வந்து பேல் எல்லோ ஒயிட் வெள்ளை நிறம் வந்து கார்கள் வந்து அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இளஞ்சிகப்பு நிற காரும் அவங்களுக்கு நல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரியான வாகனங்களை வாங்கும் பொழுது சிறந்த முன்னேற்றத்தையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் இவங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது இவங்களுக்கும் வந்து நல்ல சில்வர் கோல்டு, நல்ல goldish colour, goldish yellow colour இவங்களுக்கு இருக்கும். மஞ்சள் கலரானது இவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல சைனிங்கான கோல்டிஸ் கோல்டிஸ் எல்லோ கலரை வந்து இவங்க வாங்கிக்கிறது நல்லது. இவங்க வந்து இவங்களோட காரில் வந்து ஸ்டிக்கர்ஸ் பயன்படுத்தணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கங்கே இளம் இளம் ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் வந்து பயன்படுத்தலாம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு இளம் ரோஸ் கலர் இருக்கக்கூடிய ஸ்டிக்கர்ஸ் வந்து பயன்படுத்தினாங்கன்னா இவங்களுக்கு வந்து நல்லது, மிகச் சிறப்பாக இருக்கும். அதாவது ஸ்டார் சிம்பிள் மாதிரி எல்லாருமே ஸ்டிக்கர் வந்து ஸ்டார் ஸ்டார் சிம்பிள் மாதிரி பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மகர ராசியில் பிறந்த நேயர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க டார்க் க்ரீன் கலர் வந்து இவங்களுக்கு நன்மையை தரும். கருநீலம் நன்மையை தரும். இவங்களுக்கு கிரே கலரும் இவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். கும்பராசியில் பிறந்த அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ப்ளூயிஸ் கலர், நல்லா மெட்டாலிக் ப்ளூ அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த மெட்டாலிக் ப்ளூ கலர் வந்து ரொம்ப நன்மையை தரும். எல்லோ கலரும் இவங்களுக்கு, அதாவது மெட்டாலிக் மெட்டாலிக் எல்லோ கலருமே இவங்களுக்கு நன்மையை தரும். ஒயிட்டிஸ் கலருமே இவங்களுக்கு ரொம்ப நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். ஏன்னா கும்பராசி பாருங்கள், அது அது வந்து கருநிறம், இவங்க எல்லோ ஏன் சொல்கிறாங்கன்னு நினைக்கலாம். பட் இவங்களுக்கு அந்த குருவோட வண்ணம் இவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கறத வந்து நான் பார்த்துருக்கேன். இது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு இருக்கும். இவங்க ஸ்டிக்கர்ஸ் பயன்படுத்தணுன்னா ஒரு ஒயிட் கலர் மாதிரி ஸ்டார் மாதிரியான ஸ்டிக்கர்ஸ் வந்து இவங்க காருக்குள்ளே எங்கே வேணாலும் இவங்க பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி மீனராசி நேயர்கள், மீனராசியை சேர்ந்தவங்க அவங்களுக்கு என்ன அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இவங்களுக்கு வந்து ரெட்டிஸ் கலர் வந்து orange oranges colour, orange red, reddish colour, அதேமாதிரி கோல்டன் கலரு, இவங்களுக்கும் கோல்டன் எல்லோ கலர் இவங்களுக்கு மிக சிறந்த அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு கொடுக்கும். இந்த ஸ்டார்ஸ் ஸ்டார் போட்ட இந்த சிம்பிள்ஸ் வந்து இவங்களோட காருக்குள்ளே இவங்களும் இவங்களும் பயன்படுத்திட்டு வரலாம். ஏன் அனைவருக்கும் ஸ்டார் சிம்பிள்ஸை வந்து நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிற நீங்கள் நினைக்கலாம். இப்போ அது அது இது வந்து பஞ்சபூத சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடிப்படையில் இவங்க வந்து அவங்க காருக்கு உள்ள இன்னர் இன்னர் பார்ட் நம்ம கொடுக்கக்கூடிய இன்னர் டெக்கரேஷன்ஸில் இந்த ஸ்டிக்கர்ஸை வந்து இவங்க இவங்க பயன்படுத்திட்டு வரும் பொழுது அந்த கார் வந்து மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது, அனைத்து விதமான ஈர்ப்பு சக்திகளையும் கொடுத்து இவங்க வாழ்க்கையில் வளமுள்ளதாகவும் நலமுள்ளதாகவும் இவங்களுக்கு இருக்கும். இதே டூ வீலர்களுக்கும் இது வந்து உங்களுக்கு பொருந்தும். இந்த சேனலை பார்த்துட்ருக்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.